Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஐம்பது பைசா நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு காலகட்டத்து அம் ஐம்பது பைசா நாணயத்தின் மதிப்பு அதன் நிலை மற்றும் அரிய தன்மையை பொறுத்து மாறுபடும். பொதுவாக சாதாரண நிலையில் உள்ள நாணயங்கள் ஓரளவு மதிப்புடையதாக இருக்கலாம். ஆனால் அரிய நாணயங்கள் அல்லது சிறப்பு மதிப்புகள் அதிக மதிப்புடையதாக இருக்கும். உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சுதந்திரத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை நிறைவையொட்டி வெளியிடப்பட்ட ஐம்பது பைசா நாணயம் சேகரிப்பாளர்களிடையே பிரபலமானதாக உள்ளது. இந்த நாணயங்கள் நல்ல நிலையில் இருந்தால் நல்ல விலைக்கு விற்கப்படலாம். coin எந்தவித டேமேஜும் இல்லாமல் புத்தம் புதிதாக அச்சிடப்பட்டது போல் இருந்தால், நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் ஆயிரம் ரூபாய் வரை விலை போகும். Denomination fifty paisa, mint Bombay mint, metal other, year ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. சு சுதந்திரத்தை ஞாபகப்படுத்தி மையமாக அச்சிடப்பட்ட நாணயம். பொதுவாக நாணயங்கள் நாணயங்களை விற்பனை செய்யும் பொழுது நாணயத்துடைய விலை மற்றும் அதன் தன்மையை அறிந்து விற்பனை செய்ய வேண்டும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.